இளமையின் வேகத்துள்ளல். இளமை வேகமிக்க காலம். செயற்பாடுகளில் வேகம், வாகனம் ஓட்டுவதில் வேகம், விளையாட்டில் வேகம், எங்கும் வேகம், எதிலும் வேகம். இந்த வேகத்தை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. இப்படி வேகமான ஒரு பக்கம் இளமைக்கு இருக்கும்போது இந்த வேகத்திற்கு பின்னால் மறைந்து போயிருக்கும் இன்னும் ஒரு இருண்ட பக்கம் உண்டு. அதுதான் ஆன்மீக வறுமை. நான் இளைஞர்களுக்கான நிகழ்ச்சிகளை நடத்துகின்ற போது எப்போதும் ஒரு கேள்வியை தவறாமல் கேட்பேன். நீங்கள் உண்மையாக அல்லாஹ்வை நம்புகின்றீர்களா என்பதுதான் அந்த கேள்வி. இப்புத்தகத்தை வாசிக்கும் உங்களிடமும் இந்த கேள்வியை தான் கேட்கின்றேன். என்ன, ஒரு முறை அசந்து போய்விட்டீர்களா? இல்லை, இந்த கேள்விக்கு பின்னால் ஒரு அதிர்ச்சி தரும் தகவல் இருக்கின்றது. இக்கேள்வியை கேட்டால் இளைஞர்கள் ஒரு முறை அதிர்ந்து போவார்கள். பின்னர் ஆம் என ஒருமித்த குரலில் கூறுவார்கள். ஆனால் சற்று நிதானமாக சிந்தியுங்கள். உள்ளத்தில் ஏதாவது ஒரு ஓரத்தில் இறைவன் பற்றிய சந்தேகம் அப்பிக்கொண்டுதான் இருக்கின்றது என கேட்டால் ஒவ்வொருவராக உண்மை நிலையை குறிப்பிடுவார்கள். இளைஞர்களில் 60 தொடக்கம் 70 வீதமானவர்களிடம் இறைவனை பற்றிய சந்தேகம் இருக்கின்றது. இது இளமையின் பசுமைக்குள் மறைந்திருக்கும் சாத்தான். இந்த சாத்தானை அழித்தே ஆக வேண்டும். இல்லாத போது எமது இளமையை அந்த சாத்தான் அழித்துவிடும். இறைவன் பற்றிய சந்தேகத்தில் வெளிப்பாடுகளில் ஒன்றுதான் இளமை காலத்தில் ஏற்படும் மன அழுத்தம். மன அழுத்தம் மட்டுமல்ல, இன்னும் பல பாவங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் இந்த சந்தேகமே காரணமாக அமைகின்றது. இளைஞர்களாகிய நாம் எப்படி அன்றாட வாழ்வியல் செயற்பாடுகள் ஊடாக இறைவனுடன் நெருக்கத்தையும் உளவியல் சுகாதாரத்தையும் தக்க வைத்து கொள்ள முடியும் என்பதை இந்த புத்தகம் விளக்க முயல்கிறது. இளைஞர்களே, இறைவன் பற்றிய நம்பிக்கையில் ஏற்படும் இந்த சரிவு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். இளமையில் கதகதப்பில் இறை நம்பிக்கையை இழந்து விடாமல் தக்க வைத்து கொள்ளும் இளைஞர்களுக்கு அர்ஷுடைய நிழல் உண்டு என்கிறது நபிமொழி. இறை நம்பிக்கையை மீண்டும் தூக்கி நிறுத்த என்ன வழி என நீங்கள் சிந்திக்கின்றீர்களா? நிச்சயமாக வழி உண்டு. குர்ஆனில் கூறுகின்றான், இந்த அற்புத வேதம் ஒன்று மட்டுமே எமது ஈமானை உறுதிப்படுத்தும். மக்காவில் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்களின் உள்ளத்தில் எந்த தியாகத்தை செய்தாவது ஈமானை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்னும் தளராத உறுதியை ஏற்படுத்தியிருந்தார்கள். இந்த அல் குர்ஆன் தான் அதை ஏற்படுத்தியது. எமது உள்ளங்களை உறுதிப்படுத்தப் போவதும் இந்த அல் குர்ஆன் தான். அதன் பின்னர் இந்த ஈமானை தக்க வைத்து கொள்ள இஸ்லாம் எமக்கு தந்துள்ள அனைத்து இபாதத்துகளும் இன்றியமையாதவை. இந்த இபாதத்துகள் உள்ளத்தில் ஏற்படுத்தப் போகும் மாற்றங்கள் என்ன? அவை எந்த வகையான அதிர்வுகளை எமது உள்ளத்தில் ஏற்படுத்தும்? அந்த இபாதத்துக்களை செயல்களை நாம் சரியாக மேற்கொண்டால் ஏற்பட போகும் உளவியல் மற்றும் உடலியல் நன்மைகள் என்ன?